மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்கு உட்பட்ட விவிடி மேல்நிலையப் பள்ளியில் இன்று நாற்பத்தி ஏழு மாணவிகளுக்கு சைக்கிள் வழங்கும் விழாவானது நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான எம் சி சண்முகையா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த விழாவிற்கு மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான சரவணகுமார் தலைமை தாங்கினார். விழாவிற்கு வந்தவர்களை தலைமை ஆசிரியை வரவேற்று பேசினார்.
வழங்கும் விழாவிற்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினரான மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு எம் சி சண்முக ஐயா அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்று நம் பள்ளி மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்குவதற்கு நம்மிடையே வருகை புரிந்துள்ளார். இந்த கல்வியாண்டில் அவர் இரண்டாவது முறையாக நம்முடைய பள்ளிக்கு வருகை புரிந்தது நம்முடைய பள்ளிக்கு வந்து மிகுந்த பெருமையை வந்து சேர்த்துள்ளது. ஏற்கனவே நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கலாம், அவர் வந்து இதற்கு முந்தைய விழாவில் வந்து என்ன செஞ்சிருக்கலாம், பார்த்திருக்கலாம். டிசம்பர் மாதம் தான் பதினான்காம் தேதி என்ன செஞ்சாங்க, பதினொன்றாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நாற்பத்தோரு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியானது அவருடைய பொற்கரங்களால் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது தடவையாக இந்த கல்வியாண்டில் வந்து நம் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து மிதிவண்டி வழங்குவதற்கு இந்த விழாவிற்கு தலைமையேற்று வருகை புரிந்துள்ளார். அவரை நம்முடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பிலும் அனைத்து ஆசிரியர்கள் சார்பிலும் மாணவ மாணவிகள் சார்பிலும் வருக வருக என வரவேற்று என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்முடைய பஞ்சாயத்து பகுதியை சார்ந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு ஐம்பது நாட்களுக்கு முன்னால நம்முடைய பள்ளியானது எந்த நிலைமையில இருந்தது அப்படிங்கிறது தெரியும். ஜனவரி இரண்டாம் தேதி நம்முடைய பள்ளியை வந்து என்ன செய்யணும், நம்முடைய தமிழக அரசினுடைய உத்தரவின்படி நம்ம திறந்தே என்ன செய்யணும், திறந்து மாணவ மாணவிகளுடைய கற்றல் கற்பித்தல் வந்து திறம்பட நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்முடைய பஞ்சாயத்து தலைவர் சரவணகுமார் அவர்கள் மறைமுகமாக நம்முடைய பள்ளிக்கு வந்து பல்வேறு உதவிகளை வந்து ஒவ்வொரு கல்வியாண்டு என்ன செய்யறாங்க, செய்து வராங்க. அவங்களுக்கும் இந்த தருணத்தில் வந்து நம்முடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்து அனைத்து ஆசிரியர்கள் சார்பிலும் மாணவ மாணவிகள் சார்பிலும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து ஆரோக்கியபுரம் கவுன்சிலர் நம்முடைய பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் ஏ என் ஸ்டாலின் அவர்களையும் நம்முடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பிலும் அனைத்து ஆசிரியர்கள் சார்பிலும் மாணவ மாணவிகள் சார்பிலும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
அப்படி இருக்கட்டும், நீங்க யாருக்கு வந்தாலும் மடி கொடுத்துருக்கலாம், நீங்க மாட்டி மாட்டி விலைக்கு வாங்கணும்.
அடுத்ததாக ஸ்டாலின் சார் அவர்களுக்கு பழனி வேலாயுதம் சார் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
விவிடி நினைவு மேல்நிலைப்பள்ளி விலையில்லா மிதிவண்டி விழா வழங்கும் விழாவிற்கு வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் கனகரத்னமணி அவர்களே, இங்கே தலைமையேற்று சிறப்பித்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் சரவணகுமார் அவர்களே, ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஏ எம் ஸ்டாலின் அவர்களே, எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதியம்புத்தூர் ஜான் தி பாப்டிஸ்ட் பள்ளியினுடைய தாளாளர் ஜி எஸ் டி செந்தூர்மணி அவர்களே, எங்களுடன் சிறப்பாக வருகை தந்து வருகை தந்துள்ள ஒன்றிய கவுன்சிலர் நவநீத கிருஷ்ணன் அவர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகள் பஞ்சாயத்து உறுப்பினர்கள் பாரதிராஜா அவர்களே, வழக்கறிஞர் சோனாராஜன் அவர்களே, சேவியர் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்கள் எம் ஜீசஸ் ஆல்பன் அவர்களே, ரேவதி அவர்களே, செல்வ முத்துலட்சுமி அவர்களே, அந்தோணி சதீஷ் அவர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து பள்ளி பள்ளிக்கும் கல்லு சுகாதாரத்தையும் இரண்டு கண்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது பள்ளிக்கு பள்ளிக்கும் முதன் முதலாகவும், அதே மாதிரி சுகாதாரத்துக்கும் முன்னுரிமையாகவும், இதை ரெண்டுக்குமே அவர் இரண்டு ரெண்டுமே எனக்கு இரண்டு கண்கள் என்று மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று பெருமை பெற்றவர். அதே மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து தமிழக மக்களுக்காக எல்லா துறையிலையும் சிறந்த துறையாக விளங்கி கொண்டு கொண்டிருக்கிறவர். அதனால நமக்கு மாணவ செல்வங்களுக்கு இன்று நம்ம பள்ளியில் வந்து நாற்பத்தி ஏழு மிதிவண்டிகள் மாணவிகளுக்கு வந்திருக்கு. கடந்த ஆண்டு மாணவ செல்வங்களுக்கு வந்துருச்சு, இப்ப மாணவிகளுக்கு வந்திருக்கு. நீங்க மாணவி செல்வங்கள் இந்த மிதிவண்டியை நீங்க தினசரி வாக்கிங் வாக்கிங் போறாங்க. அதே மாதிரி நீங்க சைக்கிளும் தினசரி ஓட்டலாம். அதே மாதிரி மாணவ செல்வங்கள் காலையில நீங்க எந்திரிச்ச உடனே உங்களுக்கு வந்து காலையில எந்திரிச்சு நீங்க படிக்கணும். அதை வந்து நீங்க தினசரி படிக்கணும்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். அது மாதிரி மாலையில நீங்க விளையாடணும். அதே மாதிரி மாலையிலையும் படிக்கணும். வீட்டுல போய் நீங்க அங்கிட்ட இங்கிட்டு பேரண்ட்ஸ்ட நான் படிக்க போறேன்னு சொல்லிட்டு எங்கேயும் போய் செல்லக்கூடாது, டியூஷனுக்கு போகணும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கணும், ஆசிரியர் பெருமக்கள் சொல்றதையும் கேட்கணும். மாணவ செல்வங்கள் நீங்க எல்லாம் அதெல்லாம் கேட்டு நீங்க படித்தாலே நீங்க நினைத்து நினைத்ததை வெற்றி பெற முடியும். நீங்க படிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டும். படிக்கும் பொழுது நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், அப்படி ஒரு எண்ணத்தை மாணவ செல்வங்கள் உருவாக்க வேண்டும். நாங்க பல்வேறு பள்ளிக்கு செல்கின்றோம். சின்ன குழந்தை எல்கேஜி யூகேஜி போயிலே கேட்டாலே சொல்றாங்க, நான் என்ன படிக்க போறேன்னா நான் சயின்டிஸ்ட் ஆகணும்பாங்க ஒரு பையன். ஒரு பையன் டாக்டர் ஆகணும், ஒரு பொண்ணு டாக்டர் ஆகணும். அதே மாதிரி நீங்க மாணவ செல்வங்கள் ஒரு உயர்ந்த எண்ணத்தை எண்ணத்தை நீங்க அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்க மாணவ செல்வங்கள் இருக்கணும். அதே மாதிரி நீங்க ஆசிரியர் பெருமக்கள் சொல்லத நிறைய கேட்கணும், நல்லா படிக்கணும், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். அதெல்லாம் வந்தாலே நமக்கு வெற்றி நிச்சயம். அதனால நீங்க மாணவ செல்வங்கள் என்றென்றும் நீங்க நல்லா படிச்சு உங்க வாழ்க்கையில முன்னேற வேண்டும். நீங்க உங்களுடைய வீட்டுக்கும் நீங்க நாட்டுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று அன்போடு சொல்லி இங்கு அமர்ந்திருந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
எல்லாரும் சைக்கிளை நல்லா ஆண்பாரம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டீங்களா? இல்ல ஓட்டுற மாதிரி அந்த பிடிக்கல. அண்ணா நீங்க எங்க பாருங்க. ஆ சரி, நல்லா எடுங்க, அடுத்து எடுங்க.
போதுமா?
Okay okay.